நடிக்க தெரியலன்னு simbu படத்துல இருந்து விரட்டி அடிக்கப்பட்டிருக்காங்க nayanthara. கதையை கேட்டா ஷாக் ஆயிருவீங்க. ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு மலையாள படத்துல நடிச்ச ஒரு சின்ன பொண்ணு தான் nayanthara. ஆனா இன்னைக்கு பாருங்க எவ்வளவு பெரிய லேடி சூப்பர் ஸ்டாரா மாறிட்டாங்க. nayanthara எப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ அதுல இருந்தே எக்கச்சக்க சர்ச்சைகள்ல சிக்கிட்டாங்க. இதுல வெட்டிங் டாக்குமெண்ட்ரியை ரிலீஸ் பண்ணி பதினஞ்சு கோடி அபராதம் வாங்கினதுதான் மிச்சம். இந்த நிலையில இவங்க ஆரம்பத்துல நம்ம tamil சினிமாக்கு நடிக்க வரும்போது ஏற்பட்ட ஒரு சம்பவம் வந்து இப்ப டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. ஆரம்பத்துல மலையாள மொழி படங்கள்ல மட்டுமே நடிச்சிட்டு இருந்த nayanthara தமிழ்ல சரத்குமார், ரஜினி மாதிரியான பிரபலங்கள் கூட நடிச்சு ஒரு குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய மார்க்கெட்டை பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில ரெண்டாயிரத்தி அஞ்சுல துரை இயக்கத்துல simbu நடிச்சு வெளிவந்த படம் தான் தொட்டி ஜெயா. இந்த படத்துல simbu கோபிகா பேர் பண்ணிருப்பாங்க. ஒரு சூப்பரான படம் அப்படின்னு சொல்லலாம். தொட்டி ஜெயால ஹீரோயின் செலெக்ஷனுக்காக ஃபர்ஸ்ட் ஆடிஷன் பண்ணிருக்காங்க. அங்க நிறைய ஹீரோயின்ஸ் நடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அந்த சமயத்துல ஆடிஷனுக்கு நயன்தாராவும் வந்திருக்காங்க. பட் அந்த டைம்ல நயன்தாராக்கும் சிம்புக்கும் எந்த ஒரு கனெக்ஷனும் கிடையாது. பட் அந்த டைம்ல நயன்தாராக்கு சுத்தமா நடிப்பு வரலன்னு சொல்லி நயன்தாராவை ரிஜெக்ட் பண்ணிருக்காரு அந்த படத்தோட டைரக்டர். இதை கேள்விப்பட்டதும் படத்தோட ப்ரொடியூசரான கலைப்புலி தானு என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் இந்த படத்தோட ப்ரொடியூசரான கலைப்புலி தானு என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஏன் இந்த பொண்ணை நீங்க ரிஜெக்ட் பண்ணிருக்கீங்க, இவங்க நடிச்ச ஐயா படம் பாத்தீங்களா இல்லையா, படம் மிகப்பெரிய ஹிட், இந்த பொண்ணும் சரத்குமார் கூட அவ்வளவு சூப்பரா நடிச்சிருக்கு, இந்த படத்துல இவங்களையே கமிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த படத்தோட டைரக்டருக்கு நயன்தாராவை சுத்தமா பிடிக்கலையா. இல்லங்க என்னோட படத்துக்கு இவங்க செட் ஆக மாட்டாங்க, நான் வச்சிருக்கக்கூடிய கேரக்டருக்கு இவங்க நடிச்சாங்க அப்படின்னா இந்த படம் பிளாப் ஆயிடும் அப்படின்னு கலைப்புலி தானுவையே கன்வின்ஸ் பண்ணி அந்த இடத்துல இருந்து நயன்தாராவை விரட்டி விட்டுருக்காங்க. ஆனா அந்த டைம்ல கலைப்புலி தானு ரொம்ப வருத்தப்பட்டாரா. ஏன்னா ஏற்கனவே சரத்குமார் கூட நடிச்சு ஹிட், அடுத்தது ரஜினி கூட நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சிருக்கு, நீங்க பார்க்க தான் போறீங்க, இவங்க tamil சினிமாவிலேயே ஒரு நாள் மிகப்பெரிய ஹீரோயினா மாறுவாங்க அப்படின்னு நயன்தாராவை பார்த்து அப்பவே தானு முடிவு பண்ணிருக்காரு. இவ்வளவு விஷயங்கள் நடந்துமே தொட்டி ஜெயா படத்துல சிம்புக்கு ஜோடியா நயன்தாராவை ரிஜெக்ட் பண்ணிட்டு கோபிகாவை தான் நடிக்க வச்சாரு அந்த படத்தோட டைரக்டர் துரை. பட் அந்த படத்தோட டைரக்டருக்கு மிகப்பெரிய கான்பிடன்ஸும் லக்கும் இருந்திருக்கு. அதனாலேயே இந்த படம் ஒரு மிகப்பெரிய நல்ல விமர்சனங்களை வாங்கி பாக்ஸ் ஆபீஸ்லயும் பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. இதனால ப்ரொடியூசர் துரைய சும்மா விட்டு வச்சிட்டாரோ என்னவோ. ஒரு பக்கம் இங்க ஹிட் ஆயிடுச்சா, இன்னொரு பக்கம் nayanthara என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்தடுத்த படங்கள்ல தொடர்ந்து கமிட் ஆயிட்டே இருந்தாங்க. அதுவும் சந்திரமுகி வாய்ப்பெல்லாம் கிடைச்சி அந்த படம் எங்கேயோ போயிடுச்சா. இப்ப சொல்லுங்கடா யாருக்குடா நடிக்க தெரியாது, நான் தாண்டா அடுத்த சென்சேஷனல் அப்படின்னு அந்த டைம்லயே nayanthara பயங்கர கெத்தா மாறிட்டாங்க. பட் இதுக்கப்புறமா நடந்ததுதான் மிகப்பெரிய ஃபன்னு சொல்லணும். ஏன்னா தொட்டி ஜெயா படத்துல சிம்புவாலையும் நயன்தாராவாலையும் ஒண்ணு சேர முடியல கரெக்டா. அந்த படத்துல ஒண்ணு சேர்ந்திருந்தா அப்பவே லவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்களோ என்னவோ தெரியல. பட் அதுக்கப்புறமா வல்லவன் அப்படின்ற படத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து நடிச்சாங்க. இந்த டைம்ல தான் அவங்களுக்குள்ள பயங்கர லவ் ஏற்பட்டு அதுக்கப்புறமா இண்டஸ்ட்ரியிலேயே இப்படி ஒரு லவ் கப்பிள் கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு நயன்தாராவும் சிம்புவும் பயங்கர ஒரு லவ்ல இருந்தாங்க. அதுக்கப்புறமா அது பிரேக்கப் ஆச்சு, நமக்கு நல்லாவே தெரியும். பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறமா கூட idhu namma aalu அப்படின்ற படத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் நடிச்சிருந்தாங்க. இப்போ நயன்தாரோட லைஃப் வந்து கொஞ்சம் தடுமாறிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா தமிழ்ல எந்த ஒரு ஹீரோக்கும் இனிமே நான் ஹீரோயினா நடிக்க மாட்டேன் அப்படின்னு nayanthara முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா பாலிவுட்ல நடிப்பாங்களா? பாலிவுட்ல இன்னைக்குமே nayanthara வாய்ப்பு தேடிட்டு தான் இருக்காங்க. ஏற்கனவே ஒரு ஆயிரம் கோடி படத்துல வேற இருந்திருக்காங்க.
இப்போ அடுத்தது நம்ம tamil சினிமாக்கு வருவோம். தமிழ்ல இனி அவங்க நடிக்கிற படமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது உமன் சப்ஜெக்டா இருக்கணுமா, அப்ப மட்டும் தான் நடிப்பாங்களாம். ராக்காயி அப்படின்ற படம் இன்னும் ரிலீஸ் ஆகல. அந்த படம் மட்டும் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்தது தொடர்ந்து உமன் சப்ஜெக்ட்ல நடிக்கிறதுக்கு தயாராயிட்டு இருக்காங்க nayanthara. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.